இந்த வார வா தமிழா வாவில்
ஏண்டா திருமணம் செய்தோம் என்று சலித்துக் கொள்ளும் கணவர்கள் வெர்சஸ் மனைவிகள். எதிர்பார்ப்போட நான் ஒன்று கல்யாணம் பண்ணேன், அந்த எதிர்பார்ப்பு எனக்கு என்னெல்லாம் பொய்யாச்சு.
முதல்ல என்னோட அம்மாவே என்னோட தங்கச்சியும் பார்த்துக்கணும்னு சொல்லி எதிர்பார்ப்பை வச்சேன். அந்த எதிர்பார்ப்பு வித்தின் ஒன் இயரில் பிரேக் ஆயிடுச்சு.
படிக்கணும்னு ஆசைப்பட்டேன் சார். அவர்கிட்ட கேட்கும்போது, நீ என்ன தான் படித்தாலும் நான் வேலைக்கு அனுப்பவே மாட்டேன்.
நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா? அப்போ உங்க சொந்தக்காரங்க முக்கியமா எங்க சொந்தக்காரங்க முக்கியமா? நான் உன் மேல சந்தேகப்படல, நீ எதுக்கு என் மேல சந்தேகப்படுற? எனக்கு தெரிஞ்சு உலகத்திலே மாமியார் கேக் வெட்டின ஒரே ஆள் நானாக தான் இருப்பேன். ஏன்னா அவங்க அம்மான்றது நம்ம அம்மாவா நம்ம பார்க்கணுன்றதுக்காக.
மாமனார் மாமியாரை மதிக்கிறீங்கிறீங்க, மதிக்கிற உங்களுக்கு நான் தலை வணங்குறேன். எத்தனை பேர் மாமனார் மாமியார் போட்டோ வீட்டில் வச்சிருக்கீங்க? எவ்வளவு கனவோட எவ்வளவு நனவோட ஒருத்தனை கல்யாணம் பண்ணியிருப்போம். ஒரு பூ வாங்குறதுக்கு அவங்ககிட்ட கேட்கணும்னா அப்புறம் அவன் என்ன இதுதான் பிடிக்கும்னு பொம்பளைக்கு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, என் பொண்டாட்டிக்கு இது பிடிக்கும்னு. தெரியாது. ஏன்னா நாங்க சகிப்பு தன்மையோட வாழ்றதுனாலதான் நீங்க இன்னைக்கு கோட்டு சூட்டு போட்டுட்டு உட்கார்ந்துருக்கீங்க.
அனுஜ் டைல்ஸ் வழங்கும் வா தமிழா வா ஞாயிறு தோறும் காலை பத்து மணிக்கு